தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியாகி இருந்தாங்க. இந்த பெரும் துயர சம்பவம் விபத்தா இல்ல திட்டமிட்டு நடத்தப்பட்ட சதியா அப்படின்னு தற்போது விசாரணையானது நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல இந்த கூட்டத்துல விஜய் மீது செருப்பு எரிஞ்சது யாரு அப்படின்னு ஒரு கேள்வியானது இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த பெரும் துயர சம்பவத்திற்கு தவெக தரப்பு எல்லாமே சொல்வது என்னன்னா, திமுக தான் இதை திட்டமிட்டு சதி பண்ணி நடத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோல கூட சிஎம் சார் என்ன பழிவாங்கன்னா என்ன மட்டும் பழிவாங்குங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. குறிப்பா அந்த வீடியோல மன்னிப்பு கூட கேட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா மன்னிப்பு அப்படின்னு ஒண்ணு கேட்டுட்டா அது தவெக செஞ்ச தப்பாயிரும். அதனால மன்னிப்பும் கூட கேட்காம கடைசியில சிஎம் சார் என்ன பழிவாங்குங்க அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாரு. குறிப்பா திமுக தான் இந்த சதியை பண்ணது அப்படின்னு சொல்லப்படுற பட்சத்துல இந்த தவெக கூட்டத்துல மாற்று கட்சி ஆளுங்க உள்ள புகுந்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியானது இருக்கு. ஏன்னா தவெக கட்சிக்காரங்கன்னா கண்டிப்பா விஜய் மேல செருப்பு எரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல. இதனால மாற்று கட்சிக்காரங்க உள்ள புகுந்துட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியானது இருந்துட்டு இருக்க நிலைமையில செந்தில் பாலாஜி கிட்ட இது குறித்து கேட்ட போதும் கூட அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்படி இருக்க சூழல்ல இந்த கூட்டத்துல விஜய் மேல செருப்பு எரிஞ்சது யாரு அப்படின்ற வீடியோவானது வெளியாயிருக்கு. இந்த வீடியோல காட்டக்கூடிய அந்த ஆளை வந்து போலீசார் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சு பிடிச்சிட்டாங்கன்னா அவர் எதுக்காக செருப்பு எரிஞ்சாரு, அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு கலவரத்தை உண்டு பண்றதுக்கு எரிஞ்சாரா அப்படின்றது தெரிய வரும். சோ அந்த வீடியோ தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த வீடியோவோட பின்னணியா காவல்துறை விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் என்னென்ன தெரிய வரும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.